வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருப்பதி ஏழுமலையான் கோயில் பற்றிய சில சுவாரஸ்யமான பதிவுகளை நாம் பார்த்துருக்கோம். இது வரைக்குமே நாங்கள் சொல்லாத ஒரு பதிவு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அது என்னன்னா, ஏழு வித சிறப்புகளை கொண்டது தான் ஏழுமலையானா. அதை பற்றி தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி திருமலையில் வீற்றிருக்கும் வெங்கடாஜலபதி பார்த்தோம்னா தரிசிக்க செல்லும் பக்தருடைய எண்ணிக்கை ஏராளமாக சொல்லலாம். திருப்பதி சென்றாலே தங்கள் வாழ்வில் திருப்பம் ஏற்படும் என்று கருத்தோ மக்கள் அங்கு சென்று வழிபட்டு சென்றவங்க அனைவருமே சொல்லுவாங்க. இந்த திருப்பதி திருமலையில ஏழு ஆக அமைந்த சில சிறப்புக்குரிய விஷயங்களை நாம பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தோம்னா ஏழு மலைகளாம். திருவெங்கடவன் என்று அழைக்கப்படும் வெங்கடாஜலபதி சப்தகிரி என்று அழைக்கப்படும் ஏழு மலைகள் மீது தான் கோவில் கொண்டிருக்காரு. அந்த ஏழு மலையினுடைய பெயர்கள் பார்த்தோம்னா கருடாத்ரி, விஸ்வாத்ரி, அஞ்சனாத்ரி, நீலாத்ரி, சேஷாத்ரி, வெங்கடாத்ரி, நாராயணத்ரியாக இருக்குது. ஏழு நாமங்களும் இருக்குதாம். பெயரற்ற பரம்பொருளாகவும் அடியார்களால் பல்வேறு நாமங்களால் அழைக்கப்படுவர் தான் திருப்பதி ஏழுமலையான். திருமலைவாசன் ஆனாலுமே அவருக்கு முக்கியமான ஏழு பெயர்கள் இருக்குது. ஏழுமலையான், திருவெங்கடமுடையான், திருவெங்கடநாதன், வெங்கடேசன், வெங்கடேஸ்வரன், சீனிவாசன், பாலாஜி ஆகியன. சில சிறப்புகளை சொன்னாலே தீர்த்தங்களை ஒன்று தான். அதில் முக்கியமாக பார்த்தோம்னா ஏழு தீர்த்தங்களை சொல்லலாம். திருப்பதியில் உள்ள முக்கியத்துவம் பெற்ற தீர்த்தங்கள் நூற்றி எட்டு இருந்தாலுமே அவற்றில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஏழு தீர்த்தங்கள் இருக்குது. குமார தீர்த்தம், தும்புரு தீர்த்தம், ராமகிருஷ்ண தீர்த்தம், ஆகாச கங்கை, பாண்டு தீர்த்தம், பாப விநாச தீர்த்தம், சுவாமி புஷ்கரணி ஆகியன. ஆயிரம் தலைகள் கொண்டதை தான் ஆதிசேஷன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் திருப்பதி ஏழுமலையானுக்கு முக்கியமாக ஏழு தலை ஆதிசேஷன்னு சொல்லுவாங்க. ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷனது ஏழு தலைகள் தானா. திருப்பதியில ஏழுமலையாக விளங்கி வருவதாக ஐதீகம் சொல்றாங்க. இங்கு நடைபெறும் பிரம்மோற்சவத்துல தான் கொடியேற்றத்திற்கு பிறகுதான் வெங்கடவான் வந்து பெரிய சேஷ வாகனம் என்கிற ஏழு தலை நாக வாகனத்துல திருவீதி உலாவும் நடைபெறும். ஏழு கலச ராஜகோபுரம். திருவெங்கடவன் சன்னதியில தீர்மானிக்கப்பட்டுள்ள ராஜகோபுரத்திற்கு சப்த லோகங்களுமே தொடர்பு கொள்வது போல ஏழு கலசங்கள் இருப்பது குறிப்பிட்டு சொல்லலாம். ஏழு முக்கிய இடங்கள் பார்த்தோம்னா கோவிந்தராஜன் சன்னதி, பூவராக சுவாமி சன்னதி, திருச்சானூர் கோவில், ஸ்ரீபெடி ஆஞ்சநேயர் கோவில், ஸ்ரீவாரி சிகர தரிசனம், சீலதோரண பாறைகள், ஸ்ரீவாரி பாதாள மண்டப கோயில் ஆகியன திருப்பதியில நாம் அவசியம் தரிசிக்க வேண்டிய ஏழு இடங்களாக சொல்லலாம். திருமலை வாசனின் பெருமைக்கு அணிகலனாக ஏழு மகிமைகள் இருக்குதா. ஸ்ரீனிவாச மகிமை, சேஸ்திர மகிமை, தீர்த்த மகிமை, இவர்களுடைய மகிமை, கோவிந்த நாமத்தின் மகிமை, பகுல தேவியினுடைய மகிமை, பத்மாவதியின் மகிமை ஆகியன சொல்லலாம். ஏழுமலையானுடைய சிறப்புகளை நாம பார்த்தோம். இனி ஏழுமலையான வழிபடும் முறைகளை நாம தெரிஞ்சு திருப்பதி கோயிலுக்கு சென்று வழிபட்ட வந்தாலே நமது வாழ்க்கையில திருப்பம் என்பது கட்டாயம் இருக்கும். வைகுண்டன் என வர்ணிக்கப்படும் திருப்பதியினுடைய வரலாறு மிக சுவாரஸ்யமானதுன்னே சொல்லலாம். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவுடைய அம்சம்தான் திருப்பதி ஏழுமலையான காண கண்கோடி வேண்டுமா. பூலோக வைகுண்டம் என வர்ணிக்கப்படும் திருப்பதி வந்து உலக அளவில் மிக பிரசித்தி பெற்ற தலமாகவே விளங்குது. அதற்கு மேலும் சிறப்பு சேர்க்க வகையில தான் கலியுக வைகுண்டம் என கன்னியாகுமரியில ஏழுமலையான் ஆலயம் உருவாக்கப்பட்டிருக்குது. சங்க இலக்கியங்களான சிலப்பதிகாரம், சாத்தனார் மணிமேகலை போன்ற இலக்கியங்களிலேயே திருப்பதி பற்றிய குறிப்புகள் இருக்குது. அவற்றில் திருப்பதியில அப்போதைய பெயரான திருவெங்கடான்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இன்று எத்தனையோ திருக்கோயில்கள் இருக்கும்போதும் திருப்பதியில மட்டும்தான் பக்தர்களுடைய கூட்டம் இப்படி அலைமோதுது. இதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சோசியஸ்திரத்துல மகாவிஷ்ணு நடன கட்டிய மகிமைகள் பல. ஒரு நாள் திருநாள்ல அல்ல, பல ஜென்மங்கள் எடுத்துக்கொண்டு தான் நடத்திய நாடகமும் திருப்பதியில வெங்கடேஸ்வர பெருமாள் குடிக்கொள்ள காரணமாயிடுச்சுன்னு சொல்லலாம். கங்கை நதிக்கரையில பார்த்தோம்னா கஷ்யப முனிவரின் தலைமையில முனிவர்கள் பலர் யாகம் செய்து கொண்டிருந்தாங்க. அதுவும் இந்த யாகம் யாருடைய நன்மைக்காக நடத்தப்பட்டதுன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அங்கிருந்த முனிவர்களால் அதற்கு பதிலளிக்க முடியல. அதனால பிறகு முனிவரிடம் உதவி கேட்டு சென்றிருக்காங்க. பிறகு முனிவரும் உள்ளங்கால ஒரு கண் இருந்தாலுமே அவருக்கு மற்ற முனிவர்களை விட ஞானம் சற்று அதிகமாக இருந்துச்சு. இதற்கு ஒரு தீர்வுக்கான நினைத்து பிரம்மனை தரிசிக்க சத்தியலோகத்திற்கு சென்றிருக்காரு. அங்கே பிரம்மதேவர் சரஸ்வதி தேவியின் துணையுடன் தனது நான்கு முகங்களிலாலும் ஸ்ரீமன் நாராயணன் போற்றி நான்கு வேதங்களையும் ஓதிக்கொண்டிருந்தாங்களாம். பிறகு முனிவர் வந்ததை கவனிக்க இல்லையா. சற்று நேரம் பொறுத்து பார்த்த முனிவர் இவர் வழிபாட்டிற்கு உகந்தவர் இல்லை என முடிவு செய்து சிவபெருமானை தரிசிக்க கைலாசம் சென்றிருக்காரு. சிவன் பார்வதி தேவியுடன் ஏதோ முக்கிய ஆலோசனையில ஈடுபட்டு இருந்தாங்களாம். முனிவரை கண்டு கொள்ளலையாம். முனிவரை கண்ட பார்வதி தேவி சிவனிடம் கூற அவரது தனது முக்கிய ஆலோசனையின் போது முனிவர் குறுக்கிட்டதை விரும்பாததால் அவரை அழிக்கும் நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காரு. சாத்திரமுற்று பிறகு முனிவரை சிவபெருமானுக்கு சாபமிட்டு அங்கிருந்து நகர்த்திருக்காரு. பின்னர் தான் மகாவிஷ்ணுவை தரிசிக்க வைகுண்டம் வந்தாராம். ஆதிசேஷன் குடை விரிக்க மகாலட்சுமி காலடியில அமர்ந்து பணிவிடை செய்ய ஆனந்த சயனத்துல இருந்ததால் தான் அவரும் முனிவர் வந்ததை கவனிக்கல. ஆனாலும் ஆத்திரத்துல ம மதியிழந்த பிறகு முனிவர் மகாலட்சுமியின் உறைவிடமான மகாவிஷ்ணுடைய நெஞ்சில எட்டி உதைத்திருக்காரு. முனிவரின் கோபத்தை தணிக்க நினைத்த பெருமாளும் எட்டி உதைத்த காலை சட்டென பிடித்து பாதங்களை மென்மையாக அழுத்தி விட்டாராம். இந்த இதத்துல முனிவரினுடைய கோபம் தாழ்ந்தது. இந்த சமயம்தான் மகாவிஷ்ணு பிறகு முனிவரின் காலில் இருந்த கண்ணை பறித்து விட்டிருக்காங்க. பாதத்தில் இருந்த கண் தான் அவருக்கு இத்தனை அகங்காரத்தையும் தந்ததாகவும் தனது தவற்றை உணர்ந்து முனிவரும் விஷ்ணுவிடம் மன்னிப்பு கே கோரிவிட்ட மும்மூர்த்திகள சிறந்தவர் இவரே என முடிவு செய்திருக்காங்க. இருப்பினும் பார்த்தோம்னா தனது மணவாளன் தன்னை எட்டி உதைத்த முனிவருடைய காலை பிடித்து மன்னிப்பு கேட்டதை விரும்பாத ஸ்ரீதேவியும் அவரிடம் கோபித்து கொண்டு சென்று இன்று மகாராஷ்டிராவில் உள்ள கோலாப்பூர் என்ற இடத்துல சென்று விட்டாங்களாம். அவரை தேடி பிடித்து வருவதற்காக தான் பூலோகம் வந்த மகாவிஷ்ணு வெங்கடமலையில உள்ள புஷ்கரணியில தெற்கு கரையில ஒரு புண்ணிய மரத்தடியில எறும்பு புற்றின் மேல அமர்ந்து தவம் புரிய ஆரம்பித்திருக்காங்க. இதுல மனமுருகிய பிரம்மரும் ஈசனுமே பெருமாளுக்கு உதவும் நோக்கத்தோடு பசு கன்று குட்டியின் வடிவெடுத்து அவர்களுக்கு பூலோகமாக வந்தாங்க. சங்கதிகளையும் சூரிய பகவான் மூலம் அறிந்த மகாலட்சுமி அவரது அறிவுரைப்படிதான் மாடு மேய்க்கும் பெண்ணாக உருக்கொண்டு வந்து பசுவையும் கன்றையும் சோழ மன்னனுக்கு விற்றிருக்காங்க. அவற்றை வாங்கிய சோழ மன்னனின் பணியாட்கள் அவற்றை வெங்கடமலைக்கு மேய அனுப்புனாங்க. அங்கே ஒரு எறும்பு புற்றுல மகாவிஷ்ணுவின் கண்ட பசு தாமாகவே அங்கே பால் சுரக்க ஆரம்பித்திருக்குது. அதை ஏற்ற மகாவிஷ்ணுவும் பசியாற்றி வந்தாங்க. இதற்கிடையில அரண்மனையில பசுக்கள் பால் தருவது இல்லை என்பதை கவனித்த மாமன்னனின் வேலையால் பசுவை பின்தொடர்ந்து வந்திருக்கான். அது ஒரு இடத்துல தானாகவே பால் சுரந்து பாலை வீணடிப்பதை கவனித்த அவன் பசுவின் மீது தன் கோ கோடாரியை வீசி எறிய அது பசு மீது பட்டுவிடக் கூடாது என மகாவிஷ்ணு குறுக்கே தோன்றி அடியே தான் வாங்கினாரு. தான் வீசிய ஆயுதம் மகாவிஷ்ணுவை தாக்கி அதனால் ரத்தம் வருவதை கண்ட வேலையால் அதிர்ச்சியில உயிரிழந்தான். கரையோடு பசு மாடு வருவதை கண்ட சோழ ராஜனும் என்ன நடந்தது என அறிய அதை பின் தொடர்ந்திருக்கான். எங்கேயோ எறும்பு பூச்சி ஒன்றுலதான் அருகே தனது வேலையால் இறந்து கிடப்பதைக் கண்டு எதுமறியாமல் விழித்து நின்றான். அப்பொழுது அவனுக்கு காட்சியளித்த விஷ்ணு அவனது வேலைக்காரன் செய்த குற்றத்திற்கு மன்னனுக்கு சாபமிட்டிருக்காரு. மன்னன் மீது தவறுதுமில்லாத காரணத்தால அவன் அடுத்த ஜென்மத்துல ஆகாய ராஜாவாக பிறப்பது என்றும் தனக்கு பத்மாவதிக்கு திருமணம் நடக்கும் சமயம் அவனது சாபம் தீருனும் ஆசி வழங்கியிருக்காங்க. ஜென்மத்துல ஆகாச ராஜாவாக பிறந்திருக்காங்க. பார்வதி தேவி அவளுடைய மகளாக சீரும் சிறப்புடன் வளர்ந்து வந்தாளாம். இதனிடையில சீனிவாசன் என்ற பெயரோடு தான் வாழ்ந்து வந்த மகாவிஷ்ணு பத்மாவதியை கண்டிருக்காங்க. உடனே பெற்ற தாய் போல தன்னை கவனித்து வந்த வகுலதேவியிடம் சென்று பூர்வ ஜென்ம கதைகளை கூறி பத்மாவதியை தன் மணக்க வேண்டிய அவசியத்தை கூறியிருக்காங்க. அதே சமயம் ஆகாச ராஜாவும் அவனது மனைவியும் கூட தங்களது மகள் வெங்கடமலையில வசித்து வரும் சீனிவாசனை மணக்க விரும்புவதை அறிகிறாங்க. சிவங்களும் அதிபதியான குபேரன் இத்திருமண செலவுகளுக்காக சீனிவாசனுக்கு கடன் தராரு. இரு வீட்டார் சம்மதத்தோட தான் தேவர்களும் சிவன் பிரம்மா உடைசூழ சீனிவாசனும் பத்மதி திருமணமும் நடைபெறுது. இக்கதையும் திருமணமும் நடைபெற்ற இடம்தான் திருவெங்கடமலையாம். இன்றும் திருமலையில தினமுமே கல்யாண உற்சவம் நடைபெறுது. அது மட்டும் இல்லாம பிரம்மோற்சவம் நடக்கும் ஒன்பது நாட்களுமே குங்குமம் சேலை திருப்பதியில இருந்து திருச்செந்தூர் இருக்கும் பத்மாவதி தாயாருக்கு எடுத்து செல்லப்படுதாம். எனும் தொண்டை மண்டலத்தை ஆண்டு வந்த மன்னர் ஒருவன் வந்து முதன் முதலாக பார்த்தோம்னா கோவில் பிரகாரம் கட்டி தினசரியுமே வழிபாட்டிற்கு வழி செய்ததாகவும் சொல்றாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.